சென்னை அண்ணா நகரில் வசிக்கும் பரசுராமன் என்பவருக்கு நீண்ட நாட்களாகவே கண் குறைபாடு இருந்து வந்தது. அவருக்கு உறவென்று சொல்லிக்கொள்ள யாருமில்லை என்ற தகவல்களை கேட்டறிந்த மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் மகளிர்கள் நலப்பிரிவு அண்ணா நகர் கிழக்கு நகர செயலாளர் ஜமுனா மற்றும் நகர இணை செயலாளர் நாகம்மாள், நகர துணை செயலாளர் ராஜேஸ்வரி ஆகிய மூவரும் பரசுராமனை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பரிசோதனை செய்யப்பட்டது. பரிசோதனை செய்த மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே மீண்டும் பார்வையில் பிரச்சனை இருக்காது என்று தெரிவித்தனர். அதன் பிறகு சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரு தினங்களில் கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு நலமுடன் வீடு திரும்பினார். நலமுடன் வீடு திரும்பிய பரசுராமன் தனக்கு உதவிய மகளிர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று கண்ணீருடன் நன்றி தெரிவித்தார். அதற்கு மகளிர்கள், உங்களை போன்றோர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி சேவை செய்வதே எங்கள் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் பயணம் என்றும், எப்பொழுதும் எந்த உதவி வேண்டும் என்றாலும் எங்கள் கழக தோழர்களை அழைக்கலாம் என்று நம்பிக்கையை கொடுத்தனர்.